ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொக்கோ குயின் சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா தினம் சரி நம்ம ரொட்டீன் லைஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வர போகிறாங்க, மாமாவும் வராங்க. ஸோ அவங்களுக்கு சாப்பாடுலாம் ரெடி பண்ணணும். சைடு பை நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிக்கணும். வாங்க பார்க்கலாம். மாமி நல்லா அசந்து படுத்துட்டு இருக்கிறா. அப்படி அம்மா சமைச்சிட்டு இருக்கிறாங்க கெஸ்ட்டுக்கும் மாமாவுக்கும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஹாய்மா,
ஹாய்,
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சமையல் செஞ்சுட்ருக்கிறேன்.
நம்மளுக்கு வீட்டுக்கு ஒரு நியூ கெஸ்ட் வந்து போகிறாங்க இன்னைக்கு.
ஆமாம்.
மாமாவும் வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
அவங்க வரக்குள்ள சாப்பாடு ரெடி ஆயிருமா?
ஓ,
என்ன சாப்பாடு?
சிக்கன் குழம்பு, இட்லி சிம்பிளாக செஞ்சாச்சு.
ஆ இவ்வளோதான்.
வந்ததும் போகிறாங்க, அதனால சிக்கன் குழம்பு இட்லி.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ சரி சரி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம சைடு பை நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிடலாம். பாருங்கள், வீடெல்லாம் கொஞ்சம் பாத்திரம் வெஷல்ஸ்லாம் கழுவணும். கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். குழம்புக்கு மசால் ரெடி ஆயிடுச்சாட்டுக்குதுமா?
ம் மசாலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ம்
வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு வணக்கி வச்சாச்சு.
ம்
மாவு உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். பேக்கெட் மாவு தான்.
ம் ஆட்டலையா?
மாவா மாவு ஆட்டில் தீர்ந்து போச்சு.
ஓகே.
கெஸ்ட்டு வந்தனால பேக்கெட் மாவு.
ஆ சிக்கன் வெந்துட்டுக்குது.
இட்லி ஊற்றிட்டு சிக்கன் தாளிச்சு விட்ருக்குறேன்.
ஆ ம் சரி.
அது வேகறக்குள்ளே மசாலா ஆட்டிக்கலாம். அது கொஞ்சம் சுருண்டு வரணும்.
ம் மழை வர வர மாதிரி இருக்குது.
அதனால தாளிச்சு விட்டாச்சு. மழை வர்றக்குள்ளே நேற்றுக்கு வீடியோவில் சொன்ன மாதிரி நான் வீடியோ எடுத்து முடித்த உடனே கரண்டு போயிடுச்சு.
ஆ
நான் சமையல் முடிக்கிறதுக்குள்ள நீ வீடெல்லாம் கூட்டி தள்ளிட்டு விலை கழுவி வச்சிரு.
ம்
ஆனா எப்பவுமே உரம்பரை வர்றதுக்கு முன்ன பளிச்சுன்னு இருக்கு வீடு. ஆனா உரம்பரை வரையில மட்டும் கச கசன்னு இருக்கு. அது என்னன்னு தான் எனக்கு இன்னமும் புரிய மாட்டேங்குது.
ம் பரவாயில்ல, இன்னைக்கு கோழி அதுவாகவே போயிருச்சு.
அதான்
நம்மளுக்கு ஒரு வேலை மிச்சம். வாங்க மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். என்னம்மா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மசாலா ஆட்டியாச்சு.
ஆ ஆ
மசாலா ஊற்றணும். கறி உருண்டு வந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
அதான் மசாலா அரைச்சாச்சு, ஊற்ற போறேன்.
ம்
குழம்பு கூட்டி வச்சாச்சுங்க. குழம்பு கொதி வரப்போகுது. மேடம் வீடு கூட்ட சொன்னேன், என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல. அப்படியே பாருங்க. ம் இப்போதான் மேடம் வா வீட்டை கூட்டி குப்பை வலிக்கிறாங்க. இன்னும் விலை கழுவுல. கெஸ்ட்டு வந்த கடைசியில் தான் எல்லா வேலையும் பரபரப்பாக நடக்கும் போல. குப்பை கொட்ட போறாங்க. பாப்பா கோழியெல்லாம் வந்துருச்சா?
கோழியெல்லாம் அடிச்சு வச்சுட்டேன்.
டாமி உங்க கூடயே வரா.
நேற்று துணி துவைச்சி போட்டது மழையில் இன்னும் காஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு மழை வர்ற மாதிரி இருக்குது. எப்போ மழை வருதுன்னு தெரியல. நல்ல வேலை. இப்போ தான் மேடம் லைட்டு போடுறாங்க. வீடு கூட்டிட்டா வேலைக்கு கழுவுறாளா என்னன்னு தெரியல. பரவாயில்ல, புள்ள வேலைக்கு கிடக்க ஆரம்பிச்சிட்டான். ம், வெரி குட், க்யூட் பேபி.
பாத்திரமெல்லாம் கழுவியாச்சு. அம்மா சாப்பாடு செஞ்சுட்டாங்களாட்டுக்குது. அம்மா சாப்பாடு ரெடியா? குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இருட்டு கட்டிருச்சு, மழை வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மாமா வேற பக்கத்தில் ரீச் ஆகிட்டேன்ட்டாங்க. அம்மா துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க போல். பாருங்க, டாமி தான் என்னாச்சுன்னு தெரியல, ரொம்ப சேடாகவே இருக்காங்க இன்னைக்கு, என்னன்னு தெரியல. வாங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
நம்ம வந்ததே தெரியாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆஹா பொன்மணி அன்பான காதலன் நான் எழுத கடிதமே.
அம்மாவுக்கு பாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அம்மா அம்மா போதும்.
காயம் தன்னால மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான கூட என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது சென்றேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் எழுத எழுத அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றென்றும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் கொண்டு இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அப்படியே மயங்கிட்டிங்க ஓல பாட்டிலேயே. ஆ
நாங்கெல்லாம் கிச்சன் சிங்கர்.
சாப்பாடு ரெடியா?
ம், சாப்பாடு ரெடிமா. இட்லி ஊற்ற போகிற, குழம்பு ரெடி
ஆ ம் மாமா பக்கத்தில் ரீச் ஆகிட்டாங்கன்னு ஃபோன் வந்துச்சு. அதுக்குள்ளே ரெடி ஆயிருமா?
ஆயிருமா.
அவங்க வந்தோடனே கிளம்பிடுவாங்களாமா.
இன்னொரு பத்தே நிமிஷம் இட்லி வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சுது.
ம் ம்
நான் டேஸ்ட் பார்த்துட்றேன். ம், செம்ம. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இட்லி மட்டும் ரெடி பண்ணிட்டா ஓகே, பாய்.
ம் மாமா வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டாமி பாருங்க, மாமா பார்த்தான்னு ஓடுறான்.
கொஞ்சம் தெளிஞ்சு போச்சு. இந்த சரியா.
இந்தா நாங்கள் வரும்போது நம்ம நண்பர் ஒருத்தர் கூட வந்திருந்தார், உயிர் தோஸ்தே. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிஷிங் ஸ்பாட்டெல்லாம் கொண்டு போய் காமிச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஆற்றுல வெள்ளம் போயிட்டு இருந்துச்சு, அதில் அடிச்சுட்டு வந்துச்சு இந்த அணில். அதை ரெக்கார்ட் பண்ணி நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ கடைசி கட்டம், அதுக்கு கடைசி மூச்சு இருக்கும்போது அதை காப்பாற்றினேன். பார்த்துட்டிங்கன்னா இப்போ நல்லா தெளிவாயிடுச்சு, நல்லா ஓடுது, நல்லா விளையாடிட்டு இருக்குது. இப்போ நேரம் கழிச்சு நல்லா சுறுசுறுப்பான வயசுல விட்டுருவோம்.
புது கெஸ்ட், புது கெஸ்ட்.
இங்க ஏய், எங்க போற?
நேரத்தை அணில வச்சுட்டு ஒருத்தர் ரீல்ஸ் போட்டிருந்தா அவன் வந்து இந்த கைக்குள்ள பூந்துச்சு, அதுக்குள்ள வந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், மாமா டிஷர்ட்குள்ளே அணில் குட்டி பூ பூந்துருச்சு, அது எடுக்க முடியல.
வெளியே வா.
மச்சான் ஆர்டர் பண்ணிடுறாரு மச்சான்.
ஏய், நல்லா நகத்தை வச்சு பிடிச்சிச்சு பாப்பா.
மா, இட்லி ரெடியா?
ம் ஓ ரெடி.
குழம்பு எஸ் சாப்பிடலாமா?
குழம்பும் ரெடி, இட்லியும் ரெடி, கெஸ்டும் ரெடி. நீ சாப்பாடு போட்டீங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
ஓகே, டாடா.
பாய்.
மாமா, இட்லி நல்லா இருக்கா?
ம் இல்லை, அது கொஞ்சம் காய்ச்சல் அடிக்க மாட்டேங்குது,
இட்லிக்கு உப்பும் இல்லை.
காய்ச்சல் அடிக்குதா?
சூடாக இருக்குது. ம் சூடாக இருக்குது.
டேஸ்டா இருக்கான்னு நான் கேட்டேன்.
ம் சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்குதா?
என்ன கேள்வி இது? இட்லி நல்லா இருக்குதான்னு கேட்க.
அண்ணா, தங்கச்சி செஞ்சது இட்லி குழம்பு இட்லி நல்லா இருக்கா?
இட்லி குழம்பு நல்லா இருக்குதான்னு கேட்க.
சி சிக்கன் குழம்பு இட்லி நல்லா இருக்கா?
நீ செஞ்சதுன்னா நல்லா இருக்காது.
நீயே சனி செஞ்ச
ஆமாண்ணா,
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா? அம்மா செஞ்சாங்கண்ணா.
அதுக்குள்ள பொய்யா?
இட்லிக்குள்ளேயும் பொய்யா?
ஏன் மாமா மழை வருது, நீங்க எப்படி போவீங்க?
நாங்க பைக் எடுத்து பொய்ன்னு போயிருவோம்.
ம் மழை மழை தானா?
விட்டாதானா? சிட்டாட்டா.
ஆ
உன்னை உன் ஃபேன்ஸ்லாம் நீ மிஸ் பண்றாங்க மாமா, என்ன மாமா சொல்ல போற?
அதுக்கெல்லாம் சொல்கிறது சொல்லி நம்ம சாப்பிட்டுக்குவேன். சாப்பிட்டு தெம்பா சொல்கிறேன். சோறு முக்கியம் இல்லை, பசிக்கும் இல்லை. அப்புறம்.
பொய் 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 பொய்.
<laughs>